கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் லூக்கா ஒன்று ஐம்பது. அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. நாம் அவருடைய இரக்கத்தை பெற நாம் அவருக்கு பயந்திருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி மூன்று பதிமூன்றிலே வாசிக்கிறோம், கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது அவர் நமக்கு இரங்குகிறவராய் இருக்கிறார். அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறைக்கும் இருக்கும். நீதிமொழிகள் எட்டு பதிமூன்றிலே வாசிக்கிறோம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். நாம் தீமையை வெறுக்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிறோம். பெருமையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டுவாயும் நாம் வெறுக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிடும்போது நாம் தேவனிடத்திலே இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய இரக்கம் மகா பெரியது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதிமூன்றிலே வாசிக்கும்போது, முன்னே நான் தூசிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, பவுல் தேவனிடத்தில் இரக்கத்தை பெற்றுக்கொண்டார். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே நம்மை ரட்சித்தார். அவர் இரக்கங்களின் பிதாவாய் இருக்கிறார். யோவேல் ரெண்டு பதிமூன்றிலே வாசிக்கிறோம், நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாய் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆம் பிரியமானவர்களே, நாம் முழு இருதயத்தோடும் ஆண்டவரிடத்தில் திரும்பும்போது அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். சங்கீதம் நாற்பது நான்கிலே வாசிக்கிறோம், கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றிலே தாவீது இப்படி ஜெபிக்கிறார், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும் என்று. ஆம் பிரியமானவர்களே, தாவீது பாவம் செய்தவுடனே அவருடைய இரக்கத்திற்காக ஆண்டவரிடத்திலே ஜெபித்த பொழுது தாவீதின் பாவங்களை ஆண்டவர் மன்னித்தார். தாவீதின் நிமித்தம் அவன் சந்ததி கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டது.
தலைமுறை தலைமுறைக்கும் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டிலே வாசிக்கிறோம். ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தபடியால் ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இரக்கம் செய்ய கர்த்தர் நினைத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருக்கு பயந்து அவர் வழியிலே நடக்கும்போது அவருடைய இரக்கம் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். யாத்திராகமம் இருபது ஆறிலே வாசிக்கிறோம். அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். அவருடைய இரக்கம் நம்மேல் இருக்க நாம் அவருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்க வேண்டும். லூக்கா ஒன்று ஐம்பதிலே வாசிக்கிறோம். அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.